ரக்ஷன் அவர்களது பிறந்த நாளை முன்னிட்டு லண்டன் ராஜ் அண்ணா அவர்களால் அவரது பிறந்த நாளுக்கு இந்த மலசலகூடம் அன்பளிப்பு செய்யப்படுகிறது. அவரது நினைவாக இந்த டொய்லெட்டை 1,20,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் மலையகத்தில் வறுமை குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கு திறந்து கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த toilet கட்டுமான பணியை நெறிப்படுத்தியவர் டேனி அக்கா அவர்கள் ஆவார். குறுகிய காலத்துக்குள் வேகமாக இந்த மலசலகூடத்தை கட்டி முடித்து கொடுத்த டேனி அக்கா அவர்களுக்கும் அந்த டீமுக்கும் மிக்க நன்றி. நன்றி ராஜண்ணா.
வணக்கம் நேயர்களே. வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக உறவுகள் ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் மேரி ரக்ஷான் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு லண்டனில் வசிக்கும் ராஜா அண்ணா அவர்களின் இந்த கழிவறை அன்பளிப்பு செய்யப்படுகின்றது. பிறந்த நாளை கொண்டாடும் மேரி ரக்ஷான் அண்ணா அவர்களின் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு அண்ணா அவர்கள் எங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உதவிகள் செய்த உங்களுக்கும் மலைகள் சார்பாக இந்த வேளையை நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வில் இவ்வளவு காலமாக கழிவறை இன்றி தவித்துக் கொண்டிருந்த இந்த குடும்பத்திற்கு எங்களுடைய டிக்டாக் தளத்தின் ஊடாக வன்னிமைந்தன் அண்ணா அவர்களின் பணிப்புரைக்காம எங்களுக்கு இப்பொழுது ஒரு கழிவறை அமைத்து தரப்பட்டிருக்கின்றது. இன்றைய சந்தோஷமான இந்த நாளில் இந்த கழிவறையை இந்த இவர்களிடம் இந்த நேரத்தில் நாங்கள் கையளிக்க போகின்றோம். இதனை தந்து உதவிய அந்த அண்ணா அவர்களுக்கும் அதை இந்த நேரத்தில் இவர்களிடம் கையளிக்கின்றோம். இந்த கழிவறையை அமைத்து தந்திருக்கின்ற எங்களுடைய டிக்டாக் தளத்தின் அண்ணா அவர்களுக்கும் எங்களுடைய மேரி ரக்ஷான் அண்ணா அவர்களுக்கும் பண உதவிகளை தந்து இவ்வளவு காலமாக ஒரு கழிவறை இன்றி இல்லாமல் இருந்த அவர்களுக்கு இந்த கழிவறையை அமைத்து தந்த அவருக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த நேரத்தில் இந்த கழிவறை அமைத்ததற்காக இவர்களுடைய ஒரு நோக்கம் எப்படியாக இருக்கின்றது, இவர்களுக்கு கழிவறை இல்லாமல் எவ்வளவு காலம் தவித்தார்களோ அதனை பற்றி நாங்கள் சில ஒரு கலந்துரையாடல் இந்த நேரத்தில் நாங்கள் ஆராய்கின்றோம். ஐயா, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த வன்னிமைந்தன் ஊடாக உங்களுக்கு ஒரு இது இல்லை.
அவருக்கு அந்த ஐயாவுக்கு பெரிய நன்றிங்களும் எங்களுடைய வாழ்த்துக்களுங்க. இவ்வளோ காலமாக எங்களுக்கு வீட்டுகளில் குடும்பத்தில் கழிவறை இல்லாமல் பெரும் கஷ்டப்பட்டு மழையிலையும் தண்ணிலையும் ரெட்டை போத்திக்கிட்டு அப்படி இப்படி இருந்தோம். இதுக்கு பிறகு இந்த உதவி எங்களுக்கு கிடைச்சது. கோடி கோடி நன்றி அவருக்கு. எங்கள் மனம் பார்த்த நன்றிகளை சொல்வது. எங்கள் குடும்ப பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி toilet போக வசதி இல்லாமல் இப்போ ரெட்டுகளை போத்திக்கிட்டு அப்படி இப்படி இருந்தோம். இன்றைக்கி இவ்வளோ பெரிய கஷ்டத்துலேயும் இந்த மழையிலையும் இந்த 5 நாளுக்குள்ளே இவ்வளோ பெரிய இதுக்கு வேலை செஞ்ச பாசையா உங்களுக்கெல்லாம் நான் நன்றியை சொல்லணும். அதோட மேலும் மேலும் உங்களுக்கு நன்றி சொல்லி எங்களுக்கு உங்களுக்கு கோடி வந்தனமும் மன்னிப்பு இதுகளையும் நாங்கள் செலுத்திக்கிறோம். எனது மகளும் பெரிய மனுஷி ஆகியிருக்காங்க. இந்த வேலையெல்லாம் அவங்களுக்கு இது பெரிய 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 கோடி புண்ணியம் தான் நான் சொல்லணும் சொல்லி உங்களுக்கு மனமார்ந்த நன்றியும், இங்கே எங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்துலேயும் வேலை செஞ்சு இந்த மழையிலையும் நேற்றெல்லாம் அவ்வளோ மழையிலையும் இந்த வேலையில் கொஞ்சம் கஷ்டத்தை பாராமல் செய்து கொடுத்த எங்கள் பாசையா அவர்களுக்கும் இந்த உதவியை செய்த அந்த உங்க எல்லாத்துக்குமே நான் நன்றியை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நன்றி ஐயா. இந்த வன்னிமைந்தன் ஊடாக எங்களுடைய மேரி ரக்ஷான் பிறந்த தினத்தை என்னட்டு அவருக்கு நினைவாக இந்த கழிவறை அமைச்சிருக்கிறாங்க. அந்த ஐயா சொன்னது போல் அவங்களோட மகள் வந்து இன்றைக்கு ஒரு பெரிய ஆளாக இருக்க நேரத்தில் இந்த வன்னிமைந்தன் ஊடாக இவங்களுக்கு கிடைச்சிருக்க ஒரு பெரிய கிஃப்ட் ஒன்று இது. ஏன்னா இவ்வளோ காலமாக அவங்க இருந்தது இப்படி அதை நினச்சி பார்க்காத அதை பற்றி அவர் சொல்கிறாரு. உண்மையாகவே வந்து நாங்கள் இதை நினச்சி பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று. இதே போல் இந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் எங்களுடைய வன்னிமைந்தன் அண்ணா அவர்களுக்கும் இந்த வேளையில் பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இன்றைய தினத்தில் பிறந்த நாளை கொண்டாடும் எங்களுடைய மேரி ரக்ஷான் அண்ணா அவர்களுக்கும் எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு மேலும் அவர்கள் பல்லாண்டு வாழ இறைவன் அவர்களுக்காக நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். இத்துடன் இந்த நிகழ்வை நாங்கள் நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.